அனைவருக்கும் வணக்கம். இன்று வரலட்சுமி பூஜை காலையில் சிறப்பாக செஞ்சு முடித்தோம். சரி, அதோட விட்டுருதா? விடக்கூடாது. மதியம் மறுபடியும் ராத்திரிக்கு வந்து அம்பாளுக்கு ஏதாவது பிரசாதம் செய்து பூஜை பண்ணணும். பதினாறு வகை செல்வத்தையும் வாங்கக்கூடிய லட்சுமி தேவி நினைத்து இருப்பது தான் நம்ம வரலட்சுமி விரதம். இந்த விரதத்தை நம்ம காலையில் செஞ்சு முடிச்சிட்டோம் அற்புதமாக. இந்த அற்புத நாளில் மகாலட்சுமிக்குரிய தேவிக்குரிய நூற்றி எட்டு போட்டி மந்திரத்தை உச்சரித்து சகல சௌபாக்கியத்தையும் பெற்றுடலாம் நம்ம. அது எப்படி செய்யணுன்றது முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் போடுறேன், எப்படி அர்ச்சனை பூஜை பண்ணணுன்னு. குங்கும அர்ச்சனை பண்ணலாம், புஷ்ப அர்ச்சனை, எதில் வேணாலும் அம்பாள் அர்ச்சனை பண்ணி இந்த மந்திரத்தை சொல்லலாம். அது வந்து ஓம் அகில லட்சுமியை போற்றி, ஓம் அன்னலட்சுமியை போற்றி, ஓம் அலங்கார லட்சுமியை போற்றி, ஓம் அமிர்த லட்சுமியை போற்றி, ஓம் அமரலட்சுமியை போற்றி, ஓம் அம்சலட்சுமியை போற்றி, ஓம் அபூர்வ லட்சுமியை போற்றி, ஓம் அரவிந்த லட்சுமியை போற்றி, ஓம் அனந்த லட்சுமியை போற்றி, ஓம் அஷ்டலட்சுமியை போற்றி, ஓம் ஆதிலட்சுமியை போற்றி, ஓம் ஆத்மலட்சுமியை போற்றி, ஓம் அனந்தலட்சுமியை போற்றி, ஓம் இஷ்டலட்சுமியை போற்றி, ஓம் இன்பலட்சுமியை போற்றி, ஓம் இதயலட்சுமியை போற்றி, ஓம் ஈகலட்சுமியை போற்றி, ஓம் உதயலட்சுமியை போற்றி, ஓம் உத்தமலட்சுமியை போற்றி, ஓம் உபாசன லட்சுமியை போற்றி, ஓம் ஐஸ்வர்யலட்சுமியை ஓங்கார லட்சுமியை போற்றி, ஓம் ஔஷத லட்சுமியை போற்றி, ஓம் கருணாலட்சுமியை போற்றி, ஓம் கனகலட்சுமியை போற்றி, ஓம் கபிலலட்சுமியை போற்றி, ஓம் கமலலட்சுமியை போற்றி, ஓம் கற்பகலட்சுமியை போற்றி, ஓம் கஜலட்சுமியை போற்றி, ஓம் கஸ்தூரி லட்சுமியை போற்றி, ஓம் காருண்ய லட்சுமியை போற்றி, ஓம் குணலட்சுமியை போற்றி, ஓம் குருலட்சுமியை போற்றி, ஓம் கோமலலட்சுமியை போற்றி, ஓம் கோமேதக லட்சுமியை போற்றி, ஓம் சந்தான லட்சுமியை போற்றி, ஓம் சங்கு லட்சுமியை போற்றி, ஓம் சங்கர சக்கரலட்சுமியை போற்றி, ஓம் சர்வலட்சுமியை போற்றி, ஓம் சந்தோஷ லட்சுமியை போற்றி, ஓம் சகலலட்சுமியை போற்றி, ஓம் சாந்தலட்சுமியை போற்றி, ஓம் சிங்கார லட்சுமியை போற்றி, ஓம் சிந்தாமணி லட்சுமியை போற்றி, ஓம் சீதாலட்சுமியை போற்றி, ஓம் செல்வலட்சுமியை போற்றி, ஓம் சொர்ணலட்சுமியை போற்றி, ஓம் சுந்தரலட்சுமியை போற்றி, ஓம் சுபலட்சுமியை போற்றி, ஓம் ஜெயலட்சுமியை போற்றி, ஓம் ஜோதிலட்சுமியை போற்றி, ஓம் ஞானலட்சுமியை போற்றி, ஓம் தங்கலட்சுமியை போற்றி, ஓம் தயாலட்சுமியை போற்றி, ஓம் தர்மலட்சுமியை போற்றி, ஓம் தனலட்சுமியை போற்றி, ஓம் தவலட்சுமியை போற்றி, ஓம் தானலட்சுமியை போற்றி, ஓம் தானியலட்சுமியை போற்றி, ஓம் தாமிரலட்சுமியை போற்றி, ஓம் தெய்வலட்சுமியை போற்றி, ஓம் தீபலட்சுமியை போற்றி, ஓம் தீர்த்தலட்சுமியை போற்றி, ஓம் திவ்யலட்சுமியை போற்றி, ஓம் நாகலட்சுமியை போற்றி, ஓம் நித்தியலட்சுமியை போற்றி, ஓம் நிர்மலட்சுமியை போற்றி, ஓம் நீலலட்சுமியை போற்றி, ஓம் பதுக ராகலட்சுமியை போற்றி, ஓம் பவளலட்சுமியை போற்றி, ஓம் பக்தலட்சுமியை போற்றி, ஓம் பத்மலட்சுமியை போற்றி, ஓம் பக்த ஓம் பங்கஜலட்சுமியை போற்றி, ஓம் பராக்கிரமலட்சுமியை போற்றி, ஓம் பார்க்கடலட்சுமியை போற்றி, ஓம் பாக்கியலட்சுமியை போற்றி, ஓம் பாலலட்சுமியை போற்றி, ஓம் புண்ணிய
லட்சுமியை போற்றி,
ஓம் புவனலட்சுமியை போற்றி, ஓம் புனிதலட்சுமியை போற்றி, ஓம் பொன்லட்சுமியை போற்றி, ஓம் போகலட்சுமியை போற்றி, ஓம் மகாலட்சுமியை போற்றி, ஓம் மதனலட்சுமியை போற்றி, ஓம் மதுரலட்சுமியை போற்றி, ஓம் மங்களலட்சுமியை போற்றி, ஓம் மாதவலட்சுமியை போற்றி, ஓம் மகாலட்சுமியை போற்றி, ஓம் மகுடலட்சுமியை போற்றி, ஓம் மரகதலட்சுமியை போற்றி, ஓம் மாணிக்கலட்சுமியை போற்றி, ஓம் மாதாலட்சுமியை போற்றி, ஓம் முத்துலட்சுமியை போற்றி, ஓம் மோட்சலட்சுமியை போற்றி, ஓம் யோகலட்சுமியை போற்றி, ஓம் ரத்னலட்சுமியை போற்றி, ஓம் ராமலட்சுமியை போற்றி, ஓம் ராஜ்யலட்சுமியை போற்றி, ஓம் வரலட்சுமியை போற்றி, ஓம் வித்யாலட்சுமியை போற்றி, ஓம் விஜயலட்சுமியை போற்றி, ஓம் விமல லட்சுமியை போற்றி, ஓம் விஷ்ணுலட்சுமியை போற்றி, ஓம் வீரலட்சுமியை போற்றி, ஓம் வேங்கடலட்சுமியை போற்றி, ஓம் வேணுலட்சுமியை போற்றி, ஓம் வைடூரியலட்சுமியை போற்றி, ஓம் வரலட்சுமி வைரலட்சுமியை போற்றி போற்றி. வரலட்சுமி இந்த மாதிரி இப்போ நூற்றி எட்டு அஷ்டோத்திரம் சொல்லி பூஜை செய்து நூற்றி எட்டு மந்திரத்தை படிப்பவருக்கு செல்வம் கொழிக்கும், மாங்கல்ய பாக்கியம் நிலைக்கும். இதை படிப்பவர்கள் மக்கள் மட்டும் இல்லை, இதை கேட்பவர்களுக்கும் பார்ப்பவர்களுக்கும் செல்வம் கொழிக்கும், மங்களம் உண்டாகும், சௌபாக்கியம் கிடைக்கும், மாங்கல்ய பாக்கியம் கிடைக்கும். ஆகையால் அனைவரும் இந்த பூஜைகளையும் மந்திரத்தையும் கேட்டு பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.